ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், என்றும் அன்புடன் உங்கள் டிரைவர். வந்தோம் காரைக்காலில் வந்து லோடு இறக்கிட்டு, காரைக்கால்லேருந்து டைல்ஸ் ஏற்றிந்து நெய்வேலியில் இறக்கிட்டு வண்டியை மாற்றி விட்டுட்டு டூட்டி இறங்கியாச்சுங்க. வண்டி டூட்டி ஏறி ஒரு ஒரு மாதம் ஒன்றரை மாதம் ஓட்டிருப்பேன். அப்படியே டூட்டி இறங்கியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கொல்லியில், நம்ம கொல்லைனா ரொம்ப அதிகம் கிடையாது, ஒரு பதினஞ்சு சென்ட்டு தான். அதிகமாகலாம் நம்மளுக்கு இடம் கிடையாது. இதில் வந்து மல்லாட்டை போட்டிருக்கோம். அந்த மல்லாட்டை தான் பிடுங்கிட்டு இருந்தேன் காலையிலேருந்து. பிடுங்கினா அப்புறம் வெய்ய ஓவராக இருந்ததுனால கொஞ்சம் கொஞ்ச நேரம் ஆஞ்சேன். இப்போ எங்கள் ஒய்ஃபு ஆயிறாங்க. அப்படியே அடுத்தது இப்போ பட்டு வெய்ய கொஞ்சம் குறையிற மாதிரி இருக்குது. அப்படியே பிடுங்கலான்ட்டு கிளம்பியாச்சு. மல்லாட்டை கொஞ்சம், மரவள்ளி கொஞ்சம் பிடுங்க வேண்டியது தான். அப்புறம் ஓகே.